கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தப்புவிக்கும் தேவன். தானியேல் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அப்படியே எது நிகழ்ந்தாலும் நாங்கள் வழிபடுகின்ற எங்கள் கடவுள் எரிகின்ற தீச்சூளையினின்று எங்களை மீட்க வல்லவர். பிரியமானவர்களே, பாரம்பரியம், கலாச்சாரம் ஆகியவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் சமுதாயத்தில் அவற்றை கை கொள்ளாமல் தவிர்த்து வாழ்வதென்பது மிகவும் கடினம். அவற்றை தவிர்த்தால் பல இன்னல்கள் நேரிடலாம். அனைவரோடும் இணைந்து வாழ்வதை பாதுகாப்பும் நலமானதும் என்று சொல்லி உலகத்தோடு ஒத்து வாழுகின்றவர்கள் அநேகர். அதே சமயம் இறைவனை மகிமைப்படுத்தாத எந்த காரியமும் நமக்கு வேண்டாம் என்று இறைவனுக்காக வைராக்கியத்தோடு வாழுகிறவர்களும் உண்டு. வேதத்திலே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகா என்பவர்கள் பாபிலோன் மன்னனால் சிறைப்பிடிக்கப்பட்ட யூதர்களாயிருந்தாலும் ராஜாவின் காரியங்களை விசாரிக்கும்படி நியமிக்கப்பட்டார்கள். ஆனால் ராஜாவின் ஆணைப்படி ஏற்படுத்தப்பட்ட பொற்சிலையை வணங்க நேரிட்ட போது அவர்கள் மறுத்துவிட்டனர். நாங்கள் வழிபடுகின்ற கடவுள் எரிகின்ற தீச்சூளையினின்று எங்களை மீட்க வல்லவர். அப்படியே அவருக்கு மனமில்லாமல் போனாலும் அரசரே, நாங்கள் உம்முடைய தெய்வங்களை வழிபட மாட்டோம் என்றனர். இதனால் கோபமடைந்த ராஜா அவர்களை 7 மடங்கு அதிகமாக சூடாக்கப்பட்ட தீச்சுவாலைக்குள் போடுவதாக கூறியும் அவர்கள் பொற்சிலையை தாங்கள் விழுந்து வணங்குவதில்லை என்று உறுதியோடு நின்றனர். அவர்கள் தீச்சூளைக்குள்ளே போடப்பட்டனர். அங்கே நடந்ததுதான் என்ன? அவர்களுடைய தலைமுடி கூட கருகாதவாறு இறைவன் அவர்களை பாதுகாத்தார். இவர்கள் மனிதனுக்கு பயப்படாமல் இறைவனுக்காய் வைராக்கியமாயிருந்ததால் தப்புவிக்கப்பட்டனர். அன்பானவர்களே, நாமும் இது போன்ற சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் போது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகாவை போன்று உறுதியாயிருப்போமா என்று நம்மையே ஆராய்ந்து பார்ப்போம். அன்பு இறைவா, நாங்களும் எந்த சூழ்நிலையிலும் உமக்காய் வைராக்கியமாயிருக்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.